நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ளம் கொண்ட நீதிமாணிக்கம் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். இளம் வயசா இருக்கும்போது நல்லா சாப்பிட்றோம், நிறைய சாப்பிட்றோம், தெம்பு அதிகம், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் கிடைக்கும். ஆனால் வயசு ஆக ஆக எல்லாம் குறையும், நோய் நொடிகளின் தாக்கம் அதிகரிக்கும். குறிப்பாக இரத்த அழுத்தம், சர்க்கரை நோயால் பாதிக்கப்படுவோர் எண்ணிக்கை அதிகம். இந்த பாதிப்பை, நோய் தாக்குதலை நம்மால் கட்டுப்படுத்த முடியும். மன அழுத்தம் நிறைந்த வேலை வாழ்க்கை, ஆரோக்கியமற்ற உணவு பழக்க வழக்கம், தூக்கமின்மை போன்றவற்றால் மக்கள் அவதிப்படுறாங்க. இரத்த அழுத்த நோயாளிகளில் குறைந்த சதவீதத்தினரே இதை கட்டுக்குள் வைக்க முறையான சிகிச்சை முறைகள், மருந்து மாத்திரைகள், உணவு பழக்கங்களை பின்பற்றுகிறார்கள். மற்றவர்கள்லாம் ஏனோதானோன்னு தான் இருக்கிறாங்க. ஒருத்தர் உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்படும் போது உடம்புல கொழுப்பின் அளவு அதிகரிக்கும். கொழுப்பு அதிகமாச்சுன்னா இதய தமனிகளில் அடைப்பு உண்டாகி அவை இதய நோய், மாரடைப்பை உண்டாக்க பெருமளவு வாய்ப்பு இருக்கு. நீதிமாணிக்கம் சார், சரிதானுங்களா? இன்னைக்கு மாரடைப்பால் மரணம் அடையும் பலரும் தங்களது உயர் இரத்த அழுத்தத்தின் தீவிரத்தை உணராதவர்கள்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. ஆண் பெண் இரு பாலாரும் இந்த நோய்க்கு உள்ளாவது அதிகரித்து வருது. அதனால வயசு 30க்கு மேல ஆயிடுச்சுன்னா பரிசோதனை செய்துக்கணும், மருத்துவரின் ஆலோசனைகளை கேட்டுக்கணும். நோய் வேண்டாம், வர மாதிரி இருந்தா நமது வாழ்க்கை முறை, உணவு முறைகளில் மாற்றங்களை கொண்டு வரணும், அவற்றை கடைபிடிக்கணும். பாருங்க, சாப்பிடும் போதும் சாப்பிட்ட பிறகும் கூட சில நடைமுறைகளை கடைபிடிக்கணும். வயிறு முட்டை முட்டை சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் இடைவெளி இருக்கட்டும். சாப்பிட்ட உடன் நிறைய தண்ணி குடிக்கக்கூடாது. குடிச்சா ஜீரண நீர் நீர்த்து போய் அஜீரணம் உண்டாகி பல நோய்கள் வர இது முக்கிய காரணமாயிடும். சிலர் சாப்பிட்ட உடனே படுப்பாங்க. படுத்தால் குடலின் செயல்பாட்டில் சிரமம் ஏற்படும். குறைஞ்சது 1 மணி நேரம் கழிச்சு தான் உறங்கணும். மத்தியான நேரத்தில் உறங்குறவங்க சாப்பிட்ட உடனே குளிக்கக்கூடாது. 2 மணி நேரம் கழிச்சு குளிக்கலாம். சாப்பாடு முடிந்த பிறகு எந்த பழங்களையும் சாப்பிடக்கூடாது. காரணம், உணவின் ஜீரண நேரம் குறைந்தது 5 மணி, பழங்களின் ஜீரண நேரம் 2 மணி நேரம். இந்த வித்தியாசம் நாம சாப்பிட்ட பழம் வாயுவாக மாற்றம் பெறும். இதனால் உடம்புக்குள் சில சிரமங்கள் ஏற்படும். பேரிச்சம்பழத்தினால மட்டும் இந்த சிரமம் உண்டாகாதான். நல்ல பழம் எப்பவும் சாப்பிட்ட உணவு ஜீரணமான பிறகுதான் அடுத்த வேளை உணவுக்கு போகணும், சாப்பிடணும். மேல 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 ஏத்திக்கிட்டே போகக்கூடாது. நீதிமாணிக்கம் சார், குளிர் பானங்கள், ஐஸ்கிரீம், ஐஸ் வாட்டர், ஜில் தண்ணி இவற்றையும் தவிர்ப்பது நல்லது. ஆனால் வெயில் காலத்துல இவற்றைத்தான் தேடி போறோம். உணவு ஜீரணமாக நமது குடலில் வெப்பம் இருக்கணும். குளிர் பானங்கள் வெப்பத்தை இல்லாமல் செய்துவிடும். சாப்பாடு சாப்பிட்ட பிறகு பரபரப்பா இயங்கக்கூடாது. வேகமாக நடப்பது, பளு தூக்குதெல்லாம் கூடவே கூடாது. காரணம், அப்படி ஏதாவது செய்தோம்னா உணவு கீழ் நோக்கி போகாம எதிர்த்து மேல் நோக்கி வரும். அதனால நெஞ்சு எரிச்சல், வாயு தொல்லைகள்லாம் உண்டாகும். எப்பவும் உணவு மேல கண்ணா இருக்கணும். சாப்பிட்ற சாப்பாட்டுனால உடம்புல கொழுப்பின் அளவு அதிகரிக்காம பார்த்துக்கணும். உடல் எடை கட்டுக்குள் இருக்கணும். ஃப்ளேவனாய்ட்ஸ் நிறைந்த உணவுகள் இரத்த அழுத்தத்தை குறைக்கும்னு சமீபத்திய ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. டீ, கொக்கோ, ஆப்பிள், பேரிக்காய், பெர்ரி உள்ளிட்டவற்றில் இது அதிகம் இருக்குதாம். காய்கறிகள், வெங்காயம், சோயா மொச்சை ஆகியவை ஃப்ளேவனாய்ட்ஸ் அதிகமுள்ள உணவு வகைகள். எதையும் யோசிச்சு பார்த்து பார்த்து தான் உட்கொள்ளணும். அப்படித்தானுங்க சார்? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.